உங்கள் அன்பிற்குரிய காளிராஜ தங்கமன் உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கங்களும் வாழ்த்துக்கள். ஆசிரியர்கள் யூடியூப் சேனல் மூலமாக உங்களோடு தொடர்பு கொள்வதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆசிரியர்கள் யூடியூப் சேனல் பல மாதங்களாக, சில ஆண்டுகளாக இந்த ஆசிரியர்களுடைய பிரச்சனைகளுக்காக குரல் கொடுத்த வண்ணம் இருக்கிறது. அதே போல தமிழகத்தினுடைய நல்ல திட்டங்களை கொண்டு வருவதற்கும் தமிழகத்திலே இருக்கின்ற பிரச்சனைகளை பற்றி பேசுவதற்கும் ஒரு தளமாக இந்த ஆசிரியர்கள் யூடியூப் சேனல் செயல்பட்டு வருகிறது. அந்த விதத்தில் இன்று நான் உங்களோடு பேச போகிற தலைப்பு என்னவென்றால், Tamil Nadu giving poor quality rice says Union Food Minister, State Food Minister rejects charge. இதை பற்றிய ஒரு விஷயம். கடந்த வாரம் ரேஷன் கடைக்கு நான் சென்ற போது அங்கு உள்ள அவர்கள் கொடுத்த அரிசி, அவர்கள் கொடுத்த கோதுமை எல்லாம் பார்க்கும்போது மிக மிக குவாலிட்டி வந்து நாம் சொல்லவே ரொம்ப குறைவான ஒரு குவாலிட்டி, அதை சாப்பிடவே முடியாது. அந்த மாதிரியான ஒரு அரிசி அவர்கள் கொடுத்தார்கள். அதே மாதிரி அதே மாதிரியான ஒரு கோதுமையும் அவர்கள் கொடுத்தார். அதே நேரத்தில் நான் திருப்பதியிலே பார்க்கும்போது அங்கே கொடுக்கின்ற அரிசியினுடைய தரம் நல்ல தரமாக இருக்கிறது. அவர்கள் அங்கே அரிசியை மொத்தமாக கொட்டி அதற்கு பிறகு அவர்கள் கொடுக்கிறார்கள். இங்கே அவர்கள் இங்கே சாக்கிலே வைத்து அவர்கள் எடுத்து கொடுக்கிறார்கள். அங்கே கொட்டி வைத்திருக்கும் பார்க்கும்போதே அது நல்ல அரிசியாக நமக்கு தெரிகிறது. இங்கே நாம் வாங்கிய அரிசியை நீங்கள் பார்த்தீங்கன்னா மிகவும் குவாலிட்டி கம்மியான ஒரு அரிசி, அதை சாப்பிடவே முடியாது. அதே போல இந்த கோதுமையும் அந்த மாதிரி தான் இருக்கிறது. அதை பற்றி தான் நான் அதற்காக தான் நான் இந்த விஷயத்தை நான் நமது தமிழ்நாடு அரசிற்கு கொண்டு செல்ல வேண்டும். நான் அன்பான மக்களை, நான் என்ன சொல்வது என்றால், இந்த மாதிரியான ஒரு குறைவான ஒரு குவாலிட்டி, சாப்பிட முடியாத ஒரு அரிசியை இந்த அரசாங்கம் போய் கொடுக்கிறது. இது எப்படி நமது முதலமைச்சருக்கு தெரியவில்லை, இந்த அமைச்சர்களுக்கெல்லாம் தெரியவில்லை என்றுதான் என்பதுதான் எனக்கு மிக வருத்தம். அதனால்தான் நான் சொல்லுகிறேன், முதல்வர் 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 அவர்களை, அமைச்சர்கள் நீங்கள் நேரடியாக சென்று பாருங்கள். ஏதாவது ஒரு ரேஷன் கடையிலே சென்று நீங்கள் பாருங்கள், எந்த மாதிரியான ஒரு குவாலிட்டி உள்ள அரிசி அவர்கள் கொடுக்கிறார்கள், இதை சாப்பிடக்கூடிய ஒரு அரிசியாக இருக்கிறதா என்பதை எல்லாம் தயவு செய்து நீங்கள் இதை கண்காணியுங்கள். நம்ம மக்களை இந்த அளவுக்கு வந்து கேட்க அவர் கேட்க முடியாத மக்கள், அவர்களுக்கு வாயில்லாத மக்களாக அவர்கள் இருப்பதால் நீங்கள் இப்படி இப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் நீங்கள் செய்கிறீர்கள். சாப்பிட முடியாத அரிசியும் கொடுக்கிறீர்கள், சாப்பிட முடியாத கோதுமையெல்லாம் கொடுக்கிறீர்கள். இதற்கு பதிலாக நீங்கள் பணத்தையாவது கொடுத்து விட்டு போகலாம். அதனால் நான் நமது முதல்வர் அவர்களையும் அமைச்சர்களையும் நான் சொல்லுவது என்னவென்றால், தயவு செய்து நீங்கள் தரமான ஒரு அரிசியை, தரமான ஒரு கோதுமையும் கொடுங்கள். நம்ம மக்களை இந்த அளவுக்கு நீங்கள் போட்டு கஷ்டப்படுத்த வேண்டாம். அவர்கள் கேட்பதற்கு நாதி இல்லாத மக்களாக இருப்பதால் நீங்கள் எதனாலும் செய்யலாம் என்கிற ஒரு தைரியத்திலே இந்த மாதிரி எல்லாம் செய்வதாகத்தான் நான் நினைக்கிறேன். அதனால் நானே நேர பார்த்திருக்கிறேன், இந்த மாதிரி சாப்பிட முடியாத அரிசியும் சாப்பிட முடியாத கோதுமையெல்லாம் நீங்கள் இந்த ரேஷன் ஷாப் மூலமாக கொண்டு போய் தயவு செய்து நீங்கள் தவிருங்கள். நல்ல அரிசியை நல்ல கோதுமையை கொடுங்கள். அப்படி முடியாவிட்டால் நீங்கள் பணமாக கொடுத்து விடுங்கள் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டு, நமது மக்கள் வாயில்லாத மக்கள் என்பதால் அவர்கள் எது நாம் செய்யலாம் என்கிற ஒரு முடிவோடு இவர்கள் இதையெல்லாம் செய்வதாகத்தான் நான் நான் பார்க்கிறேன். இதெல்லாம் மாற்றப்பட வேண்டும். நமது மக்களுக்கு ஒரு தரமான அரிசியும் தரமான கோதுமையும் கொடுக்கப்பட வேண்டும் என்று இந்த நேரத்திலே வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.